Hi friends, welcome to Sri Mayura Herbals and Cosmetics. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்க பெரும்பான்மையானவங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை. ஸோ குழந்தையின்மையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டைப்ஸ் ஆஃப் டிஃபெக்ட்ஸ் இருக்குது. செமன்லேயே பார்த்தீங்கன்னா செமன் கவுண்ட்டில் பிரச்சனை இருக்கும், செமன் வால்யூமில் பிரச்சனை இருக்கும், இல்லை செமன் மோட்டிலிட்டியில் பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லையா விந்தணுக்களோட இந்த மார்ஃபாலஜின்னு சொல்லுவாங்க, அந்த அணுக்களோட ஹெட்டு டெய்லு இதெல்லாம் சொல்லுவாங்க, அதில் பிரச்சனை இருக்கும். இல்லை கவுண்ட்ல எதுவுமே இருக்காது, அதாவது விந்தணுக்கள்ல வந்து உயிரணுக்கள் எதுவுமே இருக்காது, அது பேர் வந்து அசோஸ்பெர்மியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே நிறைய டைப்ஸ் இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து ஒரு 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 வீடியோல ஒரு ஒரு டைப்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறது வந்து கவுண்ட் கம்மியா இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு நம்ம எப்படி சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மினிமம் கவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டி மில்லியன் வந்து ஒரு ஆரோக்கியமான கவுண்ட். ஸோ செவன்டி மில்லியன் இருந்தது அப்படின்னா நார்மலாக கன்சீவ் ஆயிடுவாங்க. அது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இருக்கும், ஃபார்ட்டி இருக்கும், ஃபிஃப்டி இருக்கும், அந்த மாதிரிலாம் ரேஞ்சில் இருக்கும். இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கவுண்ட் லோ கவுண்ட்டுக்கு நம்ம கொடுக்குறது. இப்போ மினிமம் ஒரு டென் டென் மில்லியனோ இல்லை டுவெண்ட்டி மில்லியனோ ஃபைவ் மில்லியனோ இருக்கிற பேஷண்ட்ஸ் கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். இது இது பியூர் ஹெர்பல் தான். ஸோ நம்ம கிட்ட வந்து ஹெர்பலை தவிர வேறு எந்த ப்ராடக்ட்டுமே கிடையாது, எல்லாமே மூலிகையிலேருந்து பண்ணுற சப்ளிமெண்ட்ஸ் தான். அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவுண்ட் கம்மியாக இருந்ததோ இல்லை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் செமன்ல பிரச்சனை இருக்கும்போது நம்ம மருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போகக்கூடாது. மருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போனாலே அது நம்ம கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டைம் லேட் ஆகும். இது மூலிகை பவுடர் வந்து காலையில ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை, பால் இருந்தால் சுடுதண்ணி கலந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிடணும். சாப்பிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு பேக் முடிஞ்சோன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு நம்ம ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு thirty to forty percentage improvement இருக்கும் கவுண்ட்ல. சில பேருக்கு சிக்ஸ்டி எயிட்டி அந்த லெவலுக்கு இருக்கும், சில பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா கவுண்ட் இன்க்ரீஸ் ஆயிரும். அது வந்து உங்களுக்கு எவ்வளோ கவுண்ட் இருக்கு, நம்ம சொல்ற லைஃப் ஸ்டைல் நீங்க எப்படி ஃபாலோ பண்றீங்க அதை பொறுத்து தான் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்றது இருக்கு. But minimum thirty to forty percentage உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு ஒரு டெஸ்ட் எடுக்கலாம். இப்போ நீங்க எடுக்கிறீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பேக் தான் கொடுப்போம் உங்களுக்கு. நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் ஒன்று எடுத்துருவோம், செமன் டெஸ்ட். அதுல எவ்வளோ கவுண்ட் இருக்குன்னு பார்ப்போம். எடுத்து கரெக்டாக நாற்பது நாள் கழிச்சு ஒரு டெஸ்ட் எடுப்போம். அந்த டெஸ்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஷியூரா உங்களுக்கு கவுண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ அது அஷ்யூரா நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நம்ம ஏகப்பட்ட பேருக்கு ஒரு ஏழு எட்டு வருஷமா கொடுத்து சரி பண்ணிட்டு இருக்கோம். அதனால அந்த கான்ஃபிடென்ட்ல நான் சொல்றேன், நம்ம ப்ராடக்டோட கான்ஃபிடென்ட்ல. அதனால நீங்க நம்மளோட எக்ஸிஸ்டிங் வீடியோல பார்த்தாலே கஸ்டமர்ஸ் இது பண்ணியிருப்பாங்க, கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ப்ராடக்டோட ஃபீட்பேக் இருக்கும், நீங்க அதே போய் பார்த்துக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு hundred percentage thirty to forty percentage நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருவோம் ஒரு பேக்ல, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பேக்ல. அதுக்கு நாங்கள் சொல்ற ஸ்டெப்ஸ் மட்டும் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு க்யூர் ஆயிரும். மேக்ஸிமம் த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்க்குள்ள உங்களுக்கு கவுண்ட் நல்லா ஃபுல்லாக எவ்வளோ செவன்ட்டி மில்லியன் தேவையான கவுண்ட் நம்ம கொண்டு வர வச்சுக்கலாம். இந்த செவன்ட்டி மில்லியன் வந்து லேப் ரெஃபரன்ஸ் வந்து ஒரு லேப் விட்டு ஒரு லேப் வேறுபடும். ஸோ அதனால மினிமம் செவன்ட்டி ஆவரேஜாக எல்லா லேப்லையுமே இருக்கிறது வந்து செவன்ட்டி மில்லியன் கவுண்ட் தான் நார்மலாக இருக்கிறது. அதனால நீங்கள் அஹ் பாருங்க, செமன் டெஸ்ட் எடுத்து பாருங்க. அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நான் உங்களுக்கு அனலைஸ் சொல்கிறேன். செமன் அனலைஸ் பார்த்துட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் வருது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் டீடைல்ஸ் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் அனுப்பிச்சு வச்சிருவோம். Thank you.